எங்க நம்ம போறோம்? எங்க நம்ம போறோம்? இதுதான் அண்ணா யூனிவர்சிட்டி, அண்ணா பல்கலைக்கழகம்.
பார்த்துங்க சொல்லிடுறேன். அண்ணன் கூட உலகத்தை சுற்றி பார்க்குறான் பார்த்துங்க.
வர பாத்தீங்களா?
நீங்கள் தான் என்னது செலிப்ரிட்டி உமன், நாங்கள் வீடியோ எடுக்கணும்.
அழகா இருக்கியே. டேய் ஆர்டர் குடுறா.
எல்லாரும் எல்லாரும் ஃபாரினர்ஸ்.
அதை விட நீ அழகா இருக்கியே. நம்ம வந்து பிலால் வந்திருக்கோம். பிலால் வந்து இது எங்க இருக்குதுன்னா ஈசிஆர் ரோட்ல இருக்கு. அங்கே வந்திருக்கோம், சாப்பிட்றதுக்கு வந்திருக்கோம். மெயினாக நான் வந்திருக்கிறது வந்து பன் பட்டர் ஜாம் சாப்பிட தான் வந்திருக்கோம்.
இன்னைக்கு ஏன் மட்டும்
வீடியும் சாப்பிடுவேன்.
இன்னைக்கு ஏன்?
நீங்கள் தான் சொல்லுங்க.
உனக்கு என்னடா பிரியாணியா?
அவன் பிரியாணி சாப்பிட மாட்டேன்னு விரதம் இருக்கிறவங்க.
ஒன்று பன் பட்டர் ஜாம் தான் சொன்னீங்களா?
உள்ள பிரியாணி தான் சொல்லியிருக்கேன் மேம்.
இரு.
அதெல்லாம் வராதீங்க.
Chicken biryani, mutton biryani.
Hello,
mayo இருக்கா?
ஆ,
மயோ மயோ சாப்பிடுங்க.
நீ என்ன சொல்லியிருக்க?
Chocolate milk shake.
Chocolate milk ஷேக்கா?
ஆமா,
என்ன விஷயமா வெளியே வந்திருக்கீங்க?
சும்மா
வெளியில பேக் பண்றதுக்குள்ள ஒரு தடவையாவது வெளியே கூப்பிட்டு போங்க.
பிலால் கூட்டு வந்துடலான்ட்டு. என்ன மதியம் பிலாலு, நைட்டு ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போகிறோம்.
நீங்க அங்க வாங்க, நான் கூட்டு போறேன்.
பிலாலுக்கா?
அங்க நிறைய இடத்துக்கு கூட்டு போறேன். சிக்கனா மட்டனா?
சாப்பிட்டு முடித்த பிறகு.
இது வந்து பிரைவேட் பீச். அதாவது நம்ம வந்து கெஸ்ட் ஹவுஸ்லாம் இருக்கிற ஏரியாவுக்கு வந்திருக்கிறோம்.
ஜிகு பீச்
ஜிகு ஜிகு பீச் சூப்பராக இருக்குது. இதில் வீடெல்லாம் புதுசாக கட்டுறாங்க, அருமையாக இருக்குது.
ஜிபியா இருக்கு.
பிவிஆருக்கு எதிர்த்தாப்புல.
பிவிஆருக்கு ஆப்போசிட்ல அப்படியே இந்த ரோடு வருது. இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்னா ஒரு ஆழ்கடலுக்கு தான் போக போகிறோம்.
எங்கே வந்திருக்கீங்க கரெக்டாக சொல்லுங்கள்,
ஏன்
தப்பாக சொல்லக்கூடாது. இது ஜிகு பீச்.
ஜிகி ஜிகி பீச்.
ஜிகு பீச் பிவிஆர் எதிர்த்தாப்புல இருக்கு. ஆனால் ஏன் இவ்வளோ தூரம் தண்ணி அரிச்சிருக்கா?
இங்க வாங்க, அங்க இருந்து குச்சி.
ஏன் வேகமாக போனேன்?
நாய். வோடஃபோன் நாய். அந்த படத்துல சொல்லுவாளே, வோடஃபோன் நாய்.
இங்கே நிறைய கப்புள்ஸ் தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏன் நம்ம நான் பேச்சுலரா?
ஆ எங்கே போகிறீங்கன்னு தெரியலையே, கடல் நோக்கி போகிறீங்க.
நான் போகும் நீ வாழ வேண்டும்.
பின்னாடி பாருங்க கால்.
இந்த மாதிரி திங்ஸ்லாம் வந்து நம்ம பார்க்கறதுக்கு மட்டும்தான், வாங்குறதுக்கு கிடையாது.
யானை ஃபேஸ் வித்தியாசம், கொம்பு பிடிச்சிக்கோ.
அப்படியே வெளியே மினிசா வாங்கி போகலாம்.
ரெண்டு பேரும் ஃபேஸ் கட்டும் ஒரே மாதிரி இருக்கு.
ஆமா, ஒரே மாதிரி இருக்கீங்க. எப்படி?
இங்க வந்து இந்த போஸ்ட் எல்லாம் பார்த்தாதான் படம் பார்க்கணும்னே ஆசை வருது.
தியேட்டரு
தளபதி இருக்கா?
விடுதலை இருக்கு, புஷ்பா இருக்கு.
அதுக்கப்புறம்
படம்லாம் வேண்டாம். நைட்டு இப்போ படம் பார்க்கணும்னு வச்சுக்கோ, நைட்டு எத்தனை மணிக்கு முடியும்? நம்ம வீட்டுக்கு போகணும். என்னங்க?
லேட் ஆயிரும் இங்கேருந்து போகிறதுக்கு.
ஆ ஆ
விடுதலை நல்லா இருக்கா?
வா, விடுதலை பார்க்கலாம்.
இருங்க, இதில் தான் பார்த்துக்கோங்க.
கடைசியாக என்ன முடிவு பண்ணியிருக்கீங்க? படம் என்ன படம் பார்க்க?
விடுதலை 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 விடுதலை.
விடுதலையா இந்த
விடுதலை பார்க்க போகிறீங்களா?
எனது கண்ணீரும் வந்தோடு.
எத்தனை மணிக்கு முடியும் படம்? 6 7 மணின்னு வச்சுக்கோங்க. 8 9.
10 மணி கரெக்டு தான். நம்ம சாப்பிட்டு போக கரெக்டாக இருக்கும். அப்போ கடை இருக்கும்.
ஐயோ, அந்த கடைக்காக தானே வந்தது நம்ம.
என்ன அந்த கடை 10 மணிக்கு தான், நைட்டு தான் இருக்கும்.
ஐயோ, விடுதலையே ஃபைட் தான்.
இல்லை
ரைட்டு தான். ஆனால் விஜய் சேதுபதி படம் வந்து ஒரு ஈர்ப்பு இருக்கு. விமர்சனம் பண்ண வரல, நம்ம படம் பார்க்க வந்தோம்.
எங்கே வந்திருக்கீங்க? இல்லை
ECR PVR வந்தோம். படம் போட்டாங்கன்னு நினைக்கிறேன். வா.
என்ன ஸ்க்ரீனு?
போட்டுருவாங்க. அட்வர்டைஸ்மெண்ட்னா போட்டு தான் போடுவாங்க. உடனே போட்டுருவாங்க.
எவ்வளோ ஸ்க்ரீன் இருக்கு? நிறைய ஸ்க்ரீன் இருக்குங்க.
என்ன 8 1 அங்க
யாருமே இருக்கு, யாருமே இல்ல.
எல்லா இடத்துலையும் அமரன் பாட்டு தான் ஓடுது. ஆ
3Dயா இது?
படம் 3Dயா?
3D படமா?
இல்ல,
அப்புறம் இது கிளாஸ் எடுக்கிறேன்.
எதுக்கு அது
சும்மா போட்டுக்கலாம். 4 பேர் போட்டுக்கலாம். என்ன சொல்றீங்க?
அங்கே வச்சிரு.
4 பேர்.
காலியாக தான் இருக்குங்க.
இல்லடா, இப்போ நம்ம எங்க போக போறோம்னா ஜுராசிக் பார்க்க சுத்தி பார்க்க போறோம். இந்த கம்பி லாக் ஆயிடும் நம்மளுக்கு.
படம் இப்போதைக்கு எடுக்க மாட்டாங்க, போட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
அப்ப நம்ம போயிட்டு வெளியே ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்துருங்க.
ம்
ஃபில்லானா தான் போடுவாங்க படம்.
சோறு சோறு சோறா இருங்க. தெரியுது.
படம் ஃபுல்லாக இருக்குது வேறு. எப்படி ஒன்று சீட்டு கிடச்சிது?
ஆளே இல்லை.
இப்படிலாம் கிண்டல் பண்ணக்கூடாது படத்தை.
இனிமே தான் வருவாங்க. நம்ம சீக்கிரம் வந்துட்டோம்.
படம் வந்து ரொம்ப நாள் ஆகுதுல்ல ரிலீஸ் ஆகி.
ஆமா, படம் வந்து ரொம்ப நாள் ஆகுது.
ஒரு வாரம் ஆகுது.
விடுதலை
நான் க்ரௌடா இருந்தா வர்றது இல்லை. நான் காலியானதுக்கு அப்புறம் தான் வருவேன்.
ம்
Private theatre.
வந்து
எல்லா சீட்டும் நான் டிக்கெட் வாங்கிட்டேன். நான்
நீ
இல்ல அம்மா, நியூலி அம்மா
எங்க வீட்டுக்காரரு நியூ இயர்
இல்ல, நியூலி மேரிட் கபிள்ஸ்னா இப்படிதான் இருக்கும்.
நான் என்ன எல்லாரும் இன்டர்வியூ எடுத்துட்டு இருக்கிறீங்க? நம்ம தேட்டருக்கு வந்திருக்கிறோம், தேட்டர்ல போய் படம் பார்த்துருக்குறோம். ஆனா ஸ்க்ரீன் பக்கத்துலலாம் போய் நிக்க மாட்டோம் அவ்வளோ சீக்கிரம். நிறைய கூட்டமா இருக்கும்.
இந்த ஸ்கிரீன் தொடங்க வேணா.
ஏ கிழிச்சிடக்கூடாது.
இங்க இருந்து பாருங்க. ஆனா இது குட்டி ஸ்க்ரீனா இருக்கு, நல்லா இருக்கு.
சாப்பிட்டு வரலாம், டைம் ஆகும். சாப்பிட்டு வரலாம்.
ப்ரோ லைட் அடிக்காதீங்க, ஃப்ளாஷ் ஆஃப் பண்ணுங்க.
படம் பார்த்து முடித்த பிறகு.
கார சட்னி.
இதான் ரைட்ல இருக்கிறது எனக்கு.
சாப்பிட்டு டேஸ்ட் இல்லையே.
என்ன சாப்பிட்ற நீ?
ஆஃப் சிக்கன் குழம்பு தோசை.
படம்
படம் முடிஞ்சு வரதுக்கு 10 மணி ஆயிடுச்சு. சரி வந்தா இந்த கடையில சாப்பிட்லான்னு பார்த்தா பரோட்டா எல்லாமே காலியா.
அன்னைக்கு உங்கள் அக்கா எல்லோரும் வந்தோம் அந்த கடைக்கு, புரோட்டாலாம் சாப்பிட்டோம்.
ஆமா,
சரி வந்தால் இன்னைக்கு புரோட்டா காலி, தோசை இருந்துச்சு.
கல் தோசை மட்டும் இருக்கு, கார சட்னி இருக்கு. இருக்கிறத சாப்பிட்டு போகலாம். ஆம்லேட் இருக்கு.